நமது மாதா தொலைக்காட்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிந்தனைகளின் அடிப்படையில் தவக்கால சிறப்பு நிகழ்ச்சிகள் திங்கள் முதல் சனி வரை இரவு 9 மணிக்கும், அதன் மறு ஒளிபரப்பு இரவு 11 மணிக்கும், மறுநாள் விடியற்காலை 4 மணிக்கும். தவக்கால முதல் வாரம் திருப்பயண வாரம். தமிழக கத்தோலிக்க மறைமாவட்டங்களில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலங்களை சந்தித்து ஜெபிக்கும் திருப்பயணம். தவக்கால இரண்டாம் வாரம் கல்வாரி வாரம். மேதகு ஆயர் பீட்டர் அமீர் அவர்கள் மற்றும் அருட்தந்தை இயேசு கருணா அவர்கள் இணைந்து இயேசுவின் பாடுகள் இறப்பு நிகழ்வுகளை விவிலிய பார்வையில் விளக்கிக் கூறும் பாடுகள், பாடங்கள், பார்வைகள். தவக்கால மூன்றாம் வாரம் பேறு பெற்றோர் வாரம். மாற்றுத்திறன் கொண்ட சகோதர சகோதரிகளது சாட்சிய வாழ்வை அவர்களது குடும்பத்தாரோடு பகிரும் பேறு பெற்றோர். தவக்கால நான்காம் வாரம் கட்டளை வாரம். திரு அவையின் ஒழுங்குமுறைகளை தமிழக கத்தோலிக்க மறைமாவட்ட கலை தொடர்பகங்கள் எடுத்துச் சொல்லும் திருச்சபை கட்டளை. தவக்கால ஐந்தாம் வாரம் சந்திப்பு வாரம். இறையாட்சி விழுமியங்களை குடும்பத்தார் தங்களது வாழ்வு அனுபவங்களோடு பகிரும் இல்லத்தில் இறையாட்சி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தவக்கால சிறப்பு நிகழ்ச்சிகளை தவறாது பாருங்கள். இயேசுவின் பாடுகளில் பொருளுள்ள வகையில் பங்கெடுங்கள்.